சில சாலையோர முதியோர்கள் உணவின்றி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம அகிலானந்த மகராஜ் அவர்களால் நம்ம கோமதி நாயகம் அவர்களோட பணி இந்த அன்னதான திட்டம் இணைஞ்சது. ஆரம்பித்த சில மாதங்கள் தொடர்ந்து நடத்தினோம் நாங்கள் ஆசிரமத்தில் இருந்து. அதை இந்த 6 ஆண்டுகளாக தன்னோட விடாமுயற்சி மூலமாக சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க. எத்தனையோ நல்ல உள்ளங்கள் அதற்காக பொருள் உதவியும் பண உதவியும் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியை தருது. எத்தனையோ பேர் அதனால் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. இந்த முயற்சி இன்னும் மேலும் மேலும் சிறந்து அவங்களோட இந்த தொண்டு இன்னும் சிறக்க இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எத்தனையோ நல்ல உள்ளங்கள் அவங்களுக்காக இந்த நல்ல வேலையிலையும் அவங்களுக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.